இன்றைய வேத வசனம் சங்கீதம் 128:1. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஆமேன். நம் தேவனின் வழிகளில் நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண் என்ற வார்த்தையின்படி நம் தேவனுடைய வழி உத்தமமாய் வாழ்கிறவர்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறது. அன்றியும் நம் தேவனின் வழியில் நடக்க நம் கர்த்தருக்கு பயப்படும் பயம் நமக்குள்ளாய் இருக்க வேண்டும். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்ற வார்த்தையின்படி தீமையை விட்டு விலகுவதே நம் கர்த்தருக்கு பயப்படும் பயம். அன்றியும் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்ற வார்த்தையின்படி பொய் கூறுவது தீமையான காரியமாய் இருக்கிறது. ஏனெனில் பொய்யிற்கு தகப்பன் நம் சத்துருவாகிய சாத்தான், அவனாலே பொய் உருவாகிறது. எனவே பொய் பேசுகிறவர்கள் பிசாசினால் உண்டாக்கப்பட்டு இருக்கிறார்கள். எனவே பொய்யையும் புரட்டு நாவையும் விட்டுவிட்டு உண்மையும் உத்தமமாய் நடப்பதே நம் கர்த்தருக்கு பயப்படும் பயம். அப்படிப்பட்டவர்களுக்கு நம் கர்த்தரின் வழிகள் பாதுகாப்பாய் இருக்கும். அவர்களே பாக்கியவான்கள். எங்களை பாக்கியவான்களாக்கும் எங்கள் அரணான தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.